வணக்கம். ஆளுநர் இன்றைக்கி தேநீர் விருந்து கொடுக்குறாரு. சுதந்திர தினம், குடியரசு தினம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தேநீர் விருந்து கொடுப்பாரு. அதே போல் வந்து தேநீர் விருந்து கொடுத்துருக்காரு. எல்லா கட்சிக்குமே அழைப்புதல் கொடுத்துருக்காரு. அந்த அழைப்புதலில் திமுக எப்பயுமே புறக்கணிப்பாங்க. ஏன்னா ஆளுநருக்கும் அவங்களுக்குமே ஒத்து போகிறதில்ல, ஆளுநருக்கும் அவங்களுக்கும் கருத்து வேறுபாடு இருந்துக்கிட்டே இருந்தது. இப்போ சமீப காலமாக அவ்வளோ பிரச்சனை ஒன்றும் பெருசாக இருக்கிற மாதிரியே தெரியல. அதனால் ஆளுநரும் வந்து இந்த தடவை வந்து திமுக தன் கூட்டணி கட்சிகள் எல்லாமே புறக்கணிச்சிட்டாங்க. இது தேநீர் விருந்தை நாங்கள் புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி, திமுகவும் புறக்கணிச்சிரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாநில அரசுக்கும் ஆளுநருக்கும் ஒரு சுமூகமான ஒரு போக்கு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால முதலமைச்சரும் சில அமைச்சர்களும் தங்கம் தென்னரசு, எம்ஆர்கே பன்னீர்செல்வம், அப்பாவு, துரைமுருகன் இந்த போன்ற நபர்கள் எல்லாருமே போய் கலந்துக்கிட்டாங்க. சரி, எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கிற முறையில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி போவாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா போகலை. அப்பயுமே வழக்கம் போல் ஜெயக்குமார், பெஞ்சமின் இவங்க ரெண்டு பேர்த்தையுமே அனுப்பிச்சி விட்டார். அவங்களுமே போயிருந்தாங்க. எப்பயுமே அம்மா இருக்கிற வரைக்குமே சரி, எம்ஜிஆர் இருக்கிற வரைக்குமே சரி, அதிமுகவில் திமுக அமைச்சர்கள்ட்ட யார்கிட்டையுமே அவங்க பேசவே மாட்டாங்க. திமுக காரங்க ஆளுந்தரப்பாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, அவங்க கூட பேச்சுவார்த்தையே வச்சுக்க மாட்டாங்க. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் பேசவே மாட்டாங்க. அப்படி தான் ஓடிக்கிட்டே இருந்தது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா என்னவோ காலேஜ் ஃபேர்வெல் பார்ட்டி மாதிரி முன்னாடி அமைச்சர்கள்லாம் உட்காந்துருக்காங்க, பின்னாடி ஜெயக்குமாரும் பெஞ்சமினும் உட்காந்துருக்குறாங்க. எம்ஆர்கே பன்னீர்செல்வம் திரும்பி பேசிக்கிட்டே இருக்கிறார். ஜெயக்குமார்லாம் பயங்கரமாக சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கிறாரு. ரொம்ப ஜாலியாக தான் இருக்கிறாங்க. அவங்க பேசுகிற அவங்க வந்து திமுக எதிர்ப்பு, திமுக வந்து பயங்கரமாக நாங்கள் வந்து எதிர்க்கிறோம், விடியாத அரசு அப்படி இப்படியெல்லாம் வெளியே வந்து பேசிட்டு அதிமுக தொண்டர்களை ஏமாத்துற மாதிரி இது வந்து ஒரு சில நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கூடி கும்மாளம் அடிக்கிறதெல்லாம் பார்க்கும்போது அதிமுக தொண்டர்களுக்கு எரிச்சல் தான் வரும். ஏ, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காயா? அது வந்து ஃபங்க்ஷன்யா, நிகழ்ச்சியா? அந்த நிகழ்ச்சியில் போயிட்டு ஒரு மேனஸ் கிடையாதா? பொது நிகழ்ச்சியில் ஒரு சம்பிரதாயமாக பேசுகிறது, சிரிக்கிறது இதெல்லாம் தப்பா? அது ஏன் ஜெயலலிதா காலகட்டத்தில் உங்களால் பண்ண முடியல? இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமியை இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமினால என்ன பண்ணிட முடியும், நம்ம என்ன செஞ்சாலுமே வந்து அவங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு எகத்தளம் தானே உங்களுக்கு மைண்டில் இருக்குது. அதனால தானே நீங்கள் பேசுகிறீங்க. எம்ஆர்கே அமைச்சர் எம் கூப்பிட்டு சிரித்து பேசுகிறாங்க அப்படின்னா ஏன் சிரித்து பேசுகிறீங்க? தங்கம் தென்னரசு ஜெயக்குமார்கிட்ட ரொம்ப க்ளோஸாக தான் பேசுகிறாரு. எம்ஆர்கே பன்னீர்செல்வம் திரும்பி ஜெயக்குமார்கிட்ட கையில் தட்டியெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரே கூத்தாகவும் ஒரே இதாக தான் போச்சு. அப்புறமா நாளைக்கு காலையில் பாரு விடியா திமுக அரசு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்க அப்படி இப்படின்னு ஜெயக்குமார் பேசுவார். இவர் பேசுகிறத அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்கிட்டு ஆஹா பயங்கரமான திமுக எதிர்ப்புப்பா, ஜெயக்குமார், எடப்பாடி பழனிசாமி இவங்கெல்லாம் பயங்கரமாக திமுக எதிர்க்கிறாங்கய்யா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரி, இது ஒரு பக்கத்து ஓடிக்கிட்டு இருக்குது. தேநீர் விருந்தில் இந்த கலவரம் ஒரு பக்கத்து ஓடிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இன்னொரு சைடு ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரேமலதாவும் ஓபிஎஸும் பக்கத்து பக்கத்தில் உட்காந்துட்டாங்க. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்ச ஒரே கட்சி தேமுதிக தான். அவங்க கூட கூட்டணி வச்ச பாவத்தினால விஜயகாந்துக்கு இருந்த பரிதாப ஓட்டுகள் எல்லாம் கூட உழுவவே இல்லை. கட்சி அங்கிட்டு ஒரு ஆட்டையை போட்டது தான் முடிஞ்சு போச்சு. விஜயகாந்த் பையன் விஜய் பிரபாகரன் கூட ஜெயிக்க முடியாத போச்சு. ராஜேந்திர பாலாஜி அவ்வளோ தூரம் இறங்கி வேலை பார்த்தேன்னு சொன்னார். கடைசியில் ஜெயிக்க வைக்கவே முடியல. விஜயகாந்தோட ஓட்டு கூட அங்கிட்டு உழுவாமல் பண்ணி விட்டது ராஜேந்திர பாலாஜியோட பிரச்சாரம் தான். இன்றைக்கி அவர் நேற்றெல்லாம் அவர் இந்த அதிமுக உறுப்பினர் அட்டை கொடுக்கும்போதெல்லாம் பயங்கரமாக பேசுகிறாரு, திமுக விமர்சனம் பண்ணுறாரு. நாங்கள்லாம் ஒரே ஒரு சின்ன விஷயம் அப்படி ஒரு தொண்டர்களை அப்படி தூண்டி விட்டோன்னா திமுக இருக்கிற இடமே தெரியாது அப்படின்னு சொல்கிறார். ஆனால் அப்படிலாம் பேசுகிறவர் ஒரு கேஸுக்கு வழக்குக்கு ஓடி ஒளிஞ்சார்ல, கர்நாடகாவில் போய் ஒளிஞ்சிட்டு கிடந்தார். எங்கே இருக்கிறாருன்னே மனுஷன் தெரியல. துரத்தி கண்டுபிடிச்சி கர்நாடகாவில் போய் கைது பண்ணி கூட்டிகிட்டு வந்தாங்க. அந்த அளவுக்கு தான் இவரோட பவர் இருக்குது. ஒரு மைக்கு ஒரு பத்து பேர் கூட கைத்தட்ட ஒரு ஆள் இருந்தால் என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்னு ராஜேந்திர பாலாஜி போல நபர்கள்லாம் பேசிகிட்டு இருக்கிறனால தான் அதிமுக தொண்டர்கள் ஐயே இவங்களே இவங்களை காப்பாற்றிக்க முடியல, இவங்களை நம்பி நம்ம பின்னாடி இருக்கிறோம்ல, நம்மளை யார் காப்பாற்றுவா, நாளைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா அண்ணே இது மாதிரி பிரச்சனை என்னென்னா போன சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு அவர் பாடு படுத்து தூங்கிடுவார் ராஜேந்திர பாலாஜிலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்துக்கு எல்லாருமே போயிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இருக்குது. இன்றைக்கி நிலைமை என்ன, ஓபிஎஸ் பிரேமலதா ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் உட்காந்துட்டு பயங்கரமாக சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை ஜெயக்குமார் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். ஜெயக்குமாருக்கு பயங்கரமான டென்ஷன், என்னடா இது, பிரேமலதாவுக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம கூட கூட்டணியில் இருப்பாங்க, ஆனால் இவர் ஓபிஎஸ் கூட இப்படி பேசுகிறத பார்த்தா பாஜக கூட்டணிக்குள்ளே போயிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்திலே அவரும் அப்படியே ஒரு ஒருவரும் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். இந்த உருவுரு பார்வையோட அவர் என்ன செய்கிறாரு, இங்கே அமைச்சர்களோட பேசிகிட்டு இருக்கிறாரு. இப்போ இவரை பார்த்து என்ன நினைக்க தோணுது, இவரும் வந்து அவன் ஜெயக்குமாரும் பெஞ்சமினும் திமுகவோட போய் சேர்ந்துருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு க்ளோஸாக அமைச்சர்களோட பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ இவ்வளோ நாள் நீங்கள் பேசின அந்த விடியா திமுக அரசு அப்படின்னு சொல்கிறது, இந்த மாதிரி பேசுகிறது, திமுக விமர்சனம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பேசுகிறது, இதெல்லாம் வந்து ஹம்பக் தானே, தொண்டர்கள் அதிமுக தொண்டர்களை ஏமாத்துற வேலை தானே அப்படிங்கிற கேள்வி தான் இருக்குது. ஓபிஎஸ் சசிகலா ஓபிஎஸ் பிரேமலதா பேசின இந்த விஷயம் வந்து பரபரப்பாக பார்க்கப்பட்டாலும் அதே வேளையில் ஜெயக்குமாரும் ஓபிஎஸும் பேசக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கூட வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆளுநர் இந்த தேநீர் விருந்தில் வந்து நிறையா வந்து ஒரு அரசியல் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.